வாழும் காலத்திலேயே பல்வேறு புதுமைகளை செய்தவர். நீரில் மூழ்கி தத்தளிக்கிறவர்களின் பாதுகாவலர். எதிரிகளிடமிருந்து காப்பாற்றி தன்னை பாதுகாப்பாக கொண்டு செல்ல அன்னை மரியாவால் பணிக்கப்பட்டவர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஹயசிந்த். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஹயசிந்த்? போலந்து நாட்டில் உள்ள சிலேசியா என்னும் இடத்தில் ஏறக்குறைய கிபி 1185ஆம் ஆண்டு பிறந்தவர் ஹயசிந்த். இந்த இடம் தற்போது புரூசியாவில் இருக்கிறது. ஹயசிந்த் புனித செஸ்லாஸ் என்பவரின் உறவினர். கிராக்கோ, பொலக்னா ஆகிய இடங்களில் கல்வி கற்று தம்முடைய அறிவை வளர்த்தார். பொலக்னாவில் சட்டம் பயின்று முனைவர் பட்டம் பெற்றார். துறவு வாழ்வை நாடுதல். கிராக்கோ நகர மறைமாவட்ட ஆயராக இவருடைய மாமா இவோ கொன்ஸ்கி இருந்தார். அவர் ஒரு முறை ரோமைக்கு சென்ற பொழுது ஹயசிந்தையும் உடனடித்துச் சென்றார். அங்கிருந்த நாட்களில் புனித டொமினிக்கை சந்திக்கும் வாய்ப்பு ஹயசிந்திற்கு கிடைத்தது. புனித டொமினிக் அப்போதுதான் புதிதாக துறவற சபை ஒன்றை ஆரம்பித்திருந்தார். அச்சபை குருக்கள் போதக குருக்கள் எனப்பட்டார்கள். புனித டொமினிக் மற்றும் அவருடைய ஆளுமை மீது ஏற்பட்ட ஈர்ப்பினால் அச்சபையில் சேர்ந்து அருள் பணியாற்ற ஹயசிந்த் முடிவு செய்தார். அதன்படி அச்சபையில் துறவு ஆடை பெற்ற முதல் நபரானார். நவதுறவு பயிற்சி முடித்த பிறகு துறவற வார்த்தைப்பாடு கொடுத்தார் ஹயசிந்த். நற்செய்தி பணி. நற்செய்தி போதிக்க ஒரு சிறு குழுவை போலந்து நாட்டிற்கு புனித டொமினிக் அனுப்பினார். அந்த குழுவின் தலைவராக ஹயசிந்தை நியமித்தார். இவர் வரும் வழியில் போதித்து கொண்டே வந்தார். பிரியேசாக் என்னும் இடத்தில் சபைக்காக புதிய இல்லம் ஒன்றை எழுப்பினார். போலந்தில் புதிய போதகர்களுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அவர்களுடைய மறையுரையை மக்கள் விரும்பி கேட்டார்கள். பலர் மனம் மாறினார்கள். இதனால் மறைப்பணியாளர்கள் ஆர்வத்தோடு தொடர்ந்து பணியாற்றினார்கள். கிராக்கோ, பிளாக்கோ, விஸ்துலா போன்ற இடங்களில் சபையின் இல்லங்களை ஹயசிந்த் ஏற்படுத்தினார். பால்டிக் கடலை தாண்டி டென்மார்க், ஸ்வீடன், நார்வே போன்ற நாடுகளிலும் நற்செய்தி போதித்தார். கருங்கடல் வரை தொடர்ந்து சென்ற ஹயசிந்த் பணித்தளத்தின் மையமாக இருந்த கிராக்கோ நகருக்கு திரும்பினார். விண்ணகப் பிறப்பு. திடீரென நோயுற்ற ஹயசிந்த் ஆகஸ்ட் 15, 1257ஆம் ஆண்டு விண்ணக வாழ்வில் இணைந்தார். இறப்பிற்கு பிறகு எண்ணற்ற புதுமைகளை நிகழ்த்திய இவர் தான் வாழும் நாட்களிலேயே புதுமைகளின் புனிதராக விளங்கினார். ஹயசிந்த் வழியாக இறைவன் நிகழ்த்திய புதுமைகளை திரு அவை அங்கீகரித்தது. அதன்படி கிபி 1594 ஏப்ரல் 17 அன்று திருத்தந்தை எட்டாம் கிளமன் அவரை புனிதராக உயர்த்தினார்.
அன்னையை சுமத்தல். ஒரு சமயம் கீவ் என்ற இடத்தில் உள்ள ஹயசிந்தின் துறவு இல்லத்தை மங்கோல் என்ற பிரிவினர் தாக்க ஆரம்பித்தார்கள். கட்டிடங்களை இடித்து தரைமட்டமாக்க காத்திருக்கும் அவர்களுக்கு முன் தன்னால் ஒன்றும் செய்ய இயலாது என நினைத்த ஹயசிந்த் நற்கருணை பாத்திரத்தை மட்டும் பத்திரமாக கொண்டு செல்ல நினைத்து அதனை எடுத்தார். அப்பொழுது ஹயசிந்திடம் அன்னை கன்னிமரியா காட்சியில் பேசினார். தன்னையும் பாதுகாப்பாக கொண்டு செல்லுமாறு பணித்தார். அதன்படி ஹயசிந்த் நற்கருணை பாத்திரத்தையும் அன்னை மரியின் சுரூபத்தையும் பத்திரமாக எடுத்துச் சென்று காப்பாற்றினார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், அந்த அன்னையின் சிறுபம் ஹயசிந்தால் தூக்க முடியாத அளவிற்கு எடை அதிகமானது. ஆனாலும் அற்புதமாக நற்கருணை பாத்திரத்தையும் அன்னையின் சிறுபத்தையும் எடுத்துச் சென்று ஹயசிந்த் காப்பாற்றினார்.